ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம வந்து Tuna cutlet எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இது வந்து என்னோட பர்த்டேக்கு என்னோட ஹஸ்பண்ட் வந்து கிஃப்ட் பண்ணது. ஸோ இதை வந்து ஓபன் பண்ணிட்டு இருக்கிறேன். லைட்டுக்கே ஒரு லைட் அடிச்சு காமிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கிறோம். ஸோ இது வந்து ஒரு இந்த லைட், அந்த வீடியோலாம் எடுக்கிறப்ப யூஸ் பண்ணுவோம் எல்இடி ஸ்டாண்ட் இருக்குல்ல, அந்த லைட்டு தான். ஸோ இது எப்படி பேக் பண்ணிருக்கிறாங்க, என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது 3 பாக்ஸ் கொடுத்துருக்குறாங்க. பாக்ஸ் நம்பர் 1, பாக்ஸ் நம்பர் 2, அப்புறம் இது ஸ்டாண்டுன்னு நினைக்கிறேன். ஸோ 3 பாக்ஸ் நீட்டா பேக் பண்ணிருக்கிறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இந்த பாக்ஸ் நம்பர் பிக்ல என்ன இருக்கு பார்க்கலாம். வாவ், இதுல ஒரு அழகான ஒரு ஸ்டாண்ட் இருக்குது. எப்படி எடுக்கணும்? Confusions of calculations of India. Wow, ஸ்டாண்டா? சரி, அடுத்த பர்டிகுலர் பார்ட்டு பார்க்கலாம். நம்மளுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இதுல ஒரு குட்டி ரிமோட் கொடுத்துருக்குறாங்க, அப்புறம் ஒரு மேனுவல் கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் வந்துட்டு இந்த 3 கேமரா மாற்ற 3 அந்த கிளிப்பு மாதிரி இருக்குல்ல, அது கொடுத்துருக்குறாங்க. ஸோ நம்ம வந்து இதை ஓப்பன் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி இது எந்த அளவுக்கு ஸ்டாண்ட் பெருசு அப்படின்னு சொல்லி பார்த்துக்கலாம். எங்கிட்டு போறது? ஸோ இது வந்து நேரா வச்சுட்டு டைட் பண்ணிடலாம். டைட் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கப்புறம் பண்ணிக்கலாம். அண்ட் ஸோ this இதையும் இங்கே டைட் பண்ணிக்கலாம். ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி இதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ லெவல் நம்பர் 2, இதுக்கு மேலே பெருசாகாதுன்னு நினைக்கிறேன். இதுதான் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். என்ன அப்படின்னு பார்த்தா light. Wow wow, what a big light. So இது ஆக்சுவலா வந்து 16 இன்ச்சஸ் போட்டிருந்துச்சா. நான் முதல் நினைச்சேன் 16 இன்ச்சஸ் தான் இதுதான் அப்படின்னு நினைச்சேன். ஆனா அப்புறம் தான் யோசிச்சு பார்த்தா 16 இன்ச்சஸ் இந்த லைட்டு மட்டுமே 16 இன்ச்சஸ் அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஸோ ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. சரி வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு $15க்கு வாங்கினோம். $16. $16னா நம்ம ஒரு காசுக்கு ஒரு 1500 ரூபாய் கிட்ட வரும். ஸோ இந்த மூணே பேக்கிங் தான் நீட்டாக பேக் பண்ணியிருக்கிறாங்க. இது அப்படியே நம்ம வந்து ஏதாவது, இதுதான் ப்ராப்ளம். ஏன்னா அந்த மாதிரி இருக்கிறப்போ நம்மளுக்கு வந்து லேப்டாப் அதில் தான் கனெக்ட் பண்ண முடியும். வேற இது மாதிரி பிளக் பாயிண்ட் என்ன இருக்குன்னு பார்க்கணும். ஜஸ்ட் இது மட்டும் சொருகிற மாதிரி ஏதாவது இருக்குதா பார்க்கலாம். யா, இப்போ வந்து இதை நம்ம மேலே எடுத்து சொருகி விடலாம். நல்லா டைட் பண்ணியாச்சு, நல்லா டைட் பண்ணியாச்சு. இப்போ வந்து இதுல 3 கேமரா கூட நம்ம வச்சுக்கலாம். ஒரே நேரத்துல நம்ம ஷார்ட்ஸ் எடுக்கிறோம், அதே இதை நம்ம வீடியோவும் எடுக்கிறோம் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி இந்த இடத்துல 3 கேமரா வந்து போர்ட்ரேட்டாகவும் லேண்ட்ஸ்கேப்பாகவும் நம்ம வந்து சொருகிக்கலாம். இது கேமரா நம்பர் 1. இதுக்கு ஒரு ஹோல் கொடுத்துருக்குறாங்க, அதில் அப்படியே ரொட்டேட் பண்ணி டைட்டன் பண்ணிக்கலாம். இது கேமரா நம்பர் 2. எந்த வேலையுமே உட்கார்ந்து தான் செய்யணும், அப்பதான் வந்து ப்ராப்பரா நடக்கும். பட் இது வந்து மேலே இது பண்றது அப்படின்றதுனால நம்ம நிற்க வேண்டியதா போயிடுச்சு. ஸோ உட்காந்து செஞ்சா கீழே விழுந்தாலும் நம்ம ஷார்ட் டிஸ்டன்ஸ்ல தான் விழுகும். நின்றுக்கிட்டே பண்றப்போ லாங் டிஸ்டன்ஸ்ல வந்து கீழே உழுக்கிறப்போ உடையறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால எந்த வேலையுமே நம்ம வந்து உட்கார்ந்து செய்யறது தான் நல்லது. ஸோ இது வந்து கேமரா நம்பர் 2. இது எப்படி வேணாலும் திருப்பிக்கலாம். டைட்டன் பண்ணிட்டு நம்ம வந்து எப்படி வேணாலும் இப்படி வளைச்சிக்கலாம். ஸோ that அந்த தேர்ட் கேமரா வந்து வைக்கிறதுக்கு நம்மளுக்கு ஈஸியா இருக்கும். டடை, முடிச்சாச்சு, அவ்வளோதான். இப்போ வந்து இது எப்படி எரியுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கலாம். இதுல வந்து இத்தனை கலர்ஸ் நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். அந்த ரிமோட் கொடுத்துருக்காங்க இல்லையா, ஸோ அதை வச்சு இத்தனை கலர்ஸ் நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். ரெட்டா மாத்திக்கலாம், கிரீன் ஃபுல்லும் கிரீன் ஆகும், ப்ளூ ஆகும், எல்லோ, வயலட், அப்புறம் வந்து சியான், அப்புறம் ஆரஞ்சு, அப்புறம் அக்வா, பர்பிள், இத்தனை கலரா மாறும். அப்புறம் வந்துட்டு ஸ்பெஷல் எஃபெக்ட்ஸ் வந்து டிரான்சிஷன், ஸ்பெக்ட்ரம், சைக்கிள், ஸ்வில் அப்படின்னு என்னமோ கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது எப்படி ஒர்க் ஆகும்னு தெரியல. ஸோ நம்மளுக்கு கிளாரிட்டி வந்து ஒயிட்டாகவும் இருக்கும், நேச்சுரலாக மாற்றிக்கலாம், வார்ம் லைட்டாக கூட மாற்றிக்கலாம். ஸோ அதுக்கு தான் இந்த ரிமோட் கொடுத்துருக்குறாங்க நம்ம கைக்கு. அதுதான் இந்த ரிமோட். இப்போ ரிமோட் இல்லை அப்படின்னா கூட நம்ம இந்த இதில் கூட நம்ம மாற்றிக்கலாம், கையில் ரிமோட் இல்லை அப்படின்னா. ஸோ ஒரே ஒரு லேப்டாப் இருந்தால் நல்லா இருக்கும். லேப்டாப் எடுத்துட்டு வரேன். இதுக்கு ஏதாவது பிளக் பாயிண்ட் இருந்தால் வாங்கும். இதுல எல்லாம் இருக்கும்ல.
என்னது?
லேப்டாப்பில் தான் இது பண்ண முடியுமா?
அதான் ஒரு பிளக் பாயிண்ட் அது மாதிரி விற்கும். இந்த பின் சொருகிற மாதிரி ஏதாவது இருந்தால் வாங்கும்.
அடாப்டர் மாதிரி.
இந்த மாதிரி பின்னு வந்து சொருகிற மாதிரி ஏதாவது பின் கிடைக்கும்.
அது நம்ம சார்ஜர்லேயே வருமே.
சார்ஜர் இல்லையா? அதான் எந்த சார்ஜர்? ஏ சோ மாத்தியாச்சு. ஊ ஊ ஊ ஊ. ஸோ நம்மளுக்கு இனிமே கேமரா எடுக்கிறதுக்கு யாரும் தேவையில்லை. நம்மளே வந்து இந்த கேமரா வந்து இந்த இப்படி சொருகிட்டு முன்னாடி நின்று எடுத்துடலாம். வாங்கி இத்தனை நாள் ஆச்சு, ஓப்பன் பண்ணவே இல்லை. இன்னைக்கு தான் ஓப்பன் பண்றோம். ஸோ இப்போ வந்து இதை யூஸ் பண்ணி நான் உங்களுக்கு கிச்சன்ல கொண்டு போயிட்டு எப்படி Tuna ஃபிஷ் கட்லெட் எப்படி பண்றது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகேவா? இப்போ வந்து நம்ம வந்து Tuna ஃபிஷ்ல எப்படி ஒரு கட்லெட் போடலாம், இல்ல கோலா உருண்டை போடலாம், எது வேணாலும் போடலாம். ஸோ இப்போ வந்து நம்ம ஒரு சின்ன கட்லெட் மாதிரி தான் செய்ய போறோம். இதுதான் Tuna ஃபிஷ்ஷோட ஃபிளஷ். ஸோ இதுல வந்து 2 பேக்கெட் வாங்கியிருக்கிறேன் நான். இது வந்து வைல்ட் காட்டு தான், அப்படியே சீல இருந்து பிடிச்சது தான். சில ஃபிஷஸ்லாம் நம்மளுக்கு வந்து ஃபார்ம் ஃப்ரெஷ் கூட கிடைக்கும். இந்த Tuna ஃபிஷ் வந்து நம்ம வந்து சீல பிடிச்சதுக்கு தான் போட்டிருக்கிறாங்க. வைல்டு காட் அப்படின்னா அதுதான் அர்த்தம். ஸோ இதுல வந்து நம்மளுக்கு வந்து ஒன்னு வந்து நம்மளுக்கு வந்து 1 LBயோட கம்மியா இருக்குது. ஸோ வந்து இது $7, 6.92. இது வந்து 6.9, 6.29. ஸோ இது ஒரு $7 ரெண்டும் சேர்த்துனா ரெண்டு ஒவ்வொன்று $7. இப்போ $14க்கு வாங்கியிருக்கு. $14னா நம்ம ஊர் காசுக்கு வந்து ஒரு 1200 ரூபாய். ஸோ இந்த நாலே பீஸ் தான். 1 2 3 4 பெரிய பெரிய ஃபிஷ்ல இருந்து கட் பண்ணி பீசஸா நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இதுலயே டின் டியூனாலாம் விற்கும். ஸோ அது வந்து எல்லாமே ப்ரிசர்வேட்டிவ்ஸ் போட்டிருப்பாங்க. இது வந்து ஃப்ரெஷ். ஸோ இதுல தான் நம்ம வந்து இன்னைக்கு செய்ய போறோம். இந்த Tuna ஃபிஷ் வந்து சால்மன் ஃபிஷ் மாதிரி Rich in Omega 3, ரொம்ப நல்லது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ அதை தான் இன்னைக்கு வந்து நம்ம வந்து ஒரு கட்லெட் எல்லாம் கோலா உருண்டை அப்புறமா எப்படி பண்றதுன்னு பார்த்துட்டு மூடை பொறுத்து நம்ம போட்டலாம். அதுக்கு முன்னாடி லைட்டா வாஷ் பண்ணிட்டு இங்க வந்து நான் அவிச்சிட போறேன். இந்த இட்லி கொப்பரையில வச்சு நம்ம வந்து இப்ப அவிக்க போறோம். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு தண்ணி ஊத்தி இருக்கிறேன் ஆல்ரெடி. ஸோ ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. இப்போ Tuna ஃபிஷ்ஷை வந்து கழுவிட்டு அதுல வந்து வேக வைக்க போறோம்.
ஸோ லைட்டா வந்து ஒரு வாஷ் பண்ணிடணும். என்னதான் நம்மளுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷா கிடைச்சாலுமே அதுக்கு மேல லைட்டா ஏதாவது ப்ரிசர்வேட்டிவ்ஸ் போடதான் செஞ்சிருப்பாங்க. ஸோ அதனால லைட்டா ஒரு கழுவி கழுவியாச்சு. பாருங்க, ஒவ்வொன்றும் அப்படியே வந்து மட்டன் மாதிரி இருக்கு பாருங்க. மட்டன், மாட்டுக்கறி அந்த மாதிரி கெட்டியா இருக்கு. ஸோ அது அவ்வளோ பெரிய Tuna இது, வெரி எக்ஸ்பென்சிவ். ஸோ அதை வைக்க போறோம் இங்க. ஸோ இதை வந்து அப்படியே நம்மளுக்கு வந்து இப்படி வச்சுட்டு மூடி போட்டுற போறோம், அவ்வளவுதான். ஸோ ஒரு 10 மினிட்ஸ் ஆக வெந்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து எப்படி கட்லெட் செய்யறது பாத்துக்கலாம். ஓகே ஓகே, இப்போ வெந்திருக்கும். ஒரு 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நான் ஆஃப் பண்ணிட்டேன் ஸ்டவ்வை. வாங்க எப்படி வெந்திருக்கு போய் பார்க்கலாம். அழகா மட்டன் மாதிரி சூப்பரா வந்துருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜ்ல நம்ம வந்து எடுத்து அதை வந்து ஒரு பவுல்ல மாத்திக்கலாம். தண்ணியே வைக்கல, அது எப்படி தண்ணி இதுல வந்துச்சுனே தெரியல. ஆவி எல்லாம் சேர்த்து தண்ணியா வந்துருச்சு. ஓ பீது அப்பத்தா. ஸோ நம்மளுக்கு வந்து இப்ப இந்த டின்ல எல்லாம் விற்கிறாங்கல்ல, அதெல்லாம் பார்த்தோம்னா இந்த ஒரே ஒரு இது மட்டும் இந்த இதுல ஹாஃப் தான் இருக்கும். அதுவே பயங்கர எக்ஸ்பென்சிவா நம்மளுக்கு விற்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷா வாங்கி சாப்பிட்றப்போ இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு வந்து சீப்பா இருக்கும் நம்மளுக்கு. ஸோ நம்ம வந்து இப்போ ரொம்ப சின்ன சின்னதா பொடியா வெங்காயம் வேணும் நம்மளுக்கு. இது வந்து ரைத்தா அதுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும் இந்த மாதிரி கட் பண்றப்போ. ஸோ அப்படிதான் நம்ம இந்த சாப்பர் இருக்கு, இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குது. இதுல தான் கட் பண்ண போறேன். ஸோ வெங்காயம் வந்து ரெண்டா நாலா அப்படி கட் பண்ணி இதுக்குள்ள போட்டுட்டு, மோஸ்ட்லி நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க. இது எனக்கு பிடிச்சதுனால ஜஸ்ட் நான் உங்களுக்கு சொல்றேன். ஸோ இது இதுக்குள்ள போட்டுட்டு சங்கி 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 ஒரு 5 டைம்ஸ் அப்படியே இழுத்தா நமக்கு வந்து நல்லா சாப் ஆகி வந்துடும். சி, ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்ச ப்ராடக்ட் இது. என்ன பிராண்ட் அதெல்லாம் எனக்கு தெரியாது. So just I am using it. இதுலேயே நம்ம வந்து பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் கூட கட் பண்ணிடலாம். ஸோ இப்போ பச்சை மிளகா நான் போட போகிறேன். பச்சை மிளகா பாருங்கள் எவ்வளோ சின்ன சின்னதாக அழகாக நம்மளுக்கு வந்து கட் பண்ணி வருதுன்னு பார்க்கலாம்.
ஸோ நான் வந்து வெங்காயம், கொஞ்சம் பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் தான் போட போகிறோம். வேணும்னா இஞ்சி பூண்டெல்லாம் போட்டுக்கலாம். இப்போ வந்து ஒரு 3 உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சிருக்கிறேன். ஸோ இப்போ வந்து இந்த டியூனாவை வந்து இப்படி பிசைஞ்சு விட்டுக்கலாம் சின்ன சின்னதாக. இதில் வந்து இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, வெங்காயம், அப்புறம் கொஞ்சோண்டு கொத்தமல்லி, இதெல்லாம் வந்து நம்ம இது பிசைஞ்சதுக்கப்புறம் எல்லாம் சேர்த்து பிசைய போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து டியூனாவை நல்லா பிசைஞ்சுக்கலாம். அப்புறம் உருளைக்கிழங்கு, அப்புறம் இதெல்லாம் அதெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். Tuna வந்து இப்போ அழகாக பொடி பொடியாக உதுத்தாச்சு. இது கூட நம்ம வந்து உருளைக்கிழங்கு வேக வச்சு லைட்டாக கையிலேயே மசிச்சு வச்சிருக்கிறேன். ஸோ இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயம், பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய், அப்புறம் கொஞ்சோண்டு கொத்தமல்லி, இதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் உப்பு சேர்த்து நம்ம எல்லாத்தையும் பெசரிக்கிற போறோம். இவ்வளோ பெருசா இருந்தா பாத்திரம் இல்லையே. ஸோ நம்ம வந்து ஃப்ரீசர்ல கூட ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம்னா நம்ம காலையில எந்திரிச்சு பிள்ளைகளுக்கு ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்கூலுக்கு கொடுத்து விடுறதுக்கு நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த Tuna வந்து ஸ்மெல் இல்ல. ஜென்ரலா நம்ம ஊர்ல எல்லாம் Tuna ஃபிஷ் வாங்கினா வந்து ஸ்மெல் வரும். அதனாலதான் நம்ம வந்து இந்த டின்ல இருக்கிற டியூனாவே வாங்குவாங்க. ஏன்னா டின்ல இருக்கிறது வந்து ஆல்ரெடி வந்து நம்மளுக்கு வேக வச்சு அந்த ஸ்மெல் வராத மாதிரி ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எல்லாம் போட்டு தர்றாங்க. ஸோ அதனாலதான் அந்த ஸ்மெல் வந்து டின்ல வர மாட்டேங்குது. பச்சையா நம்ம வந்து கடையில வாங்கி இது பண்ணும்போது பயங்கரமா ஸ்மெல் வரும். இந்த Tuna வந்து ஃப்ரெஷ்ஷா இருந்தாலுமே ஸ்மெல் வரல. நல்லா கண்டிப்பா ஏதாவது அது லைட்டா ஏதாவது டச்சப் பண்ணிருப்பாங்க. ஸோ அதனாலதான் ஸ்மெல் வரல. ஸோ இதுல வந்து நம்ம கொஞ்சோண்டு உப்பு போட போறோம். தேவையான அளவு உப்பு போட்டு இதெல்லாம் சேர்த்து நன்றாக பிசறி, இந்த உருளைக்கிழங்கு தான் நம்மளுக்கு வந்து பைண்டிங் ஏஜென்ட்டா செயல்படும். ஸோ அதனால நம்மளுக்கு வந்து உதிராம வரும். இன்னும் நம்மளுக்கு கிறிஸ்பியா வேணும்னா ஏதாவது இந்த மாவெல்லாம் சேர்த்துக்கலாம். அரிசி மாவு, கடலை மாவு அதெல்லாம் சேர்த்துக்கலாம். பட் இந்த உருளைக்கிழங்கே நம்ம பண்ணிருக்கிற இதுக்கு வந்து போதுமானது. அவ்வளவுதான். அதை பிசைஞ்சிட்டு நம்ம வந்து போட்டு எடுத்து சாப்பிட வேண்டியதான். ஆயிடுச்சு. நான் வந்து இப்போதைக்கு உங்களுக்காக ஒரு 6 மட்டும் போட்டு காட்டலாம் அப்படின்னு எடுத்து வச்சிருக்கிறேன். மிச்சதெல்லாம் பேக் பண்ணி உள்ள வச்சிருக்கிறேன். ஸோ நம்ம வந்து அதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம்னா மார்னிங் டயத்துல பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி கட்லெட் மாதிரி போட்டு கொடுக்கலாம். இல்ல இதவே வறுத்து நம்ம கட்லெட் மாதிரி போட்டு எடுத்து சாண்ட்விச்ல வச்சு கொடுக்கலாம். இல்ல பர்கர் மாதிரி பன்னு கிடைக்கும்ல, அதுக்குள்ள ஸ்டஃப் பண்ணி கொடுக்கலாம். ஒரு சீஸ் ஒரு டாப் அப் பண்ணிட்டு இதை அப்படியே வச்சு கொடுத்தா அண்ட் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இதே மாதிரி நாம வந்து சிக்கன்லயும் செய்யலாம். இது ரொம்ப நல்லா இருக்கும், ஹெல்த்தியும் கூட. அண்ட் இதுலயே பருப்பு உருண்டை குழம்பு மாதிரி கூட நம்ம வைக்கலாம். இப்போ வந்து நம்ம அதை கட்லெட் மாதிரி போட்டு எடுக்க போறோம். நான் வந்து இந்த பிரெட் கிரம்ஸ்லாம் போடுவாங்கல்ல, அதெல்லாம் நான் போடல. ஸோ இதுவே நல்லா இருக்கும். ஸோ அதனால நான் பிரெட் கிரம்ஸ்லாம் போட்டு அதில் பீசஸ் அதெல்லாம் வரும். ஸோ அதனால இதுவே நம்மளுக்கு அந்த what is that, உருளைக்கிழங்கு வந்து நம்மளுக்கு வந்து பைண்டிங் ஏஜென்ட்டா இருக்கும். ஸோ அதனால நம்மளுக்கு வந்து அது வந்து உடையாம வரும். உடையாம வர்றதுக்கு தான் பிரெட் கிரம்ஸ் அதெல்லாம் போடுறாங்க. இதுவே நம்மளுக்கு வந்து உடையாம வரும். கொஞ்சமா எண்ணெய் ஊற்றிக்கிட்டா நல்லது. நம்ம வந்து பசங்களுக்குன்னா நிறைய எண்ணெய் ஊற்றிக்கலாம். பட் நம்ம வயசானவங்க அவங்களுக்குலாம் கொடுக்குறப்போ லைட்டா எண்ணெய் வந்து டாப் அப் பண்ணினா மட்டும் போதும். இதுலயே நம்மளுக்கு ப்ரஷ் எல்லாம் விற்கும்ல, இப்படி இப்படி ஊற்றிக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி ப்ரஷ்ஷை வச்சு நம்ம வந்து மேலே லைட்டா இது பண்ணி கொடுத்தா இந்த சைட்லாம் நம்மளுக்கு வந்து எண்ணெய் வந்து ஸ்ப்ரெட் ஆகும். இப்போ வெந்தோடனே நம்ம எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்துடலாம். ஆல்ரெடி நம்மளுக்கு வந்து Tuna வும் வெந்தது தான், உருளைக்கிழங்கும் வெந்தது தான், வெங்காயம் இதெல்லாம் தான் வேகணும் இப்போதைக்கு. ஸோ அதனால வந்து நம்மளுக்கு அவ்வளோ நேரம் ஆகாது, சீக்கிரமே வதங்கிரும், லைக் ஃப்ரை ஆயிரும். இது முடிஞ்ச வரைக்கும் மீடியம் ஃப்ளேம்லயே வச்சு இது பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து எல்லா இடமும் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி சிவப்பு கலர்ல ஆகும். ஏ ஸோ நான் இப்போ வந்து Evening snacksக்கு தான் செஞ்சேன். இப்போ வந்து சாப்பிட்றலாம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். செம்ம சூடு, நல்லா வெளியில வந்து நல்லா குளிர் அதற்கும் இந்த கட்லெட்டுக்கும் செம்ம டேஸ்டா இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். Thank you so much.